காரைக்குடி அருகே உள்ள எஸ் ஆர் பட்டினத்தில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் உரிய நேரத்தில் பணிக்கு வராததால் சிகிச்சை பெற முடியவில்லை என பாதிக்கப்பட்ட நபர் வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள எஸ் ஆர் பட்டினத்தில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கக்கூடிய இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சை பெறுவதற்காக பாண்டியராஜன் என்பவர் தனது மகனுடன் வந்திருந்தார்.
வாங்க, இறங்கி போகலாம்.
அப்போது காலில் ஏற்பட்டிருந்த காயத்திற்கு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியில் இருந்த தூய்மை பணியாளர் மருந்து போட்டு உள்ளார். அப்போது அங்கு மருத்துவர்களும் செவிலியர்களும் இல்லாததை அறிந்த பாண்டியராஜன் தூய்மை பணியாளரிடம் கேள்வி எழுப்பி உள்ளார். இதற்கு தூய்மை பணியாளர் முறையாக பதிலளிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து தாமதமாக பணிக்கு வந்த செவிலியர்களை வீடியோ எடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து சமூக வலைதளங்களில் வீடியோவை பதிவிட்டுள்ளார்.
என்ன சிஸ்டர்? விஹெச் மருத்துவ அலுவலர் உடைய ரூமு. எட்டு ஐம்பது, ஒம்பது மணி ஆக போகுது. ஒம்பது மணி வரைக்கும் யாரும் வரலை. ஹாஸ்பிட்டலில் யாரும் இல்லை. டாக்டர் வரல, நர்ஸும் வரல.
வணக்கம் அக்கா, சொல்லுங்க. ஆ சொல்லுங்கக்கா. ஆ கேட்குதுக்கா.
இப்போ தான் வராங்க.